அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 21/11/2024 நாளைய தினம் குரு சஷ்டி. வியாழக்கிழமையில் வரக்கூடிய இந்த சஷ்டி நாளில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு எளிமையான சூட்சும முறைகளை பற்றி தொடர்ந்து பதிவு செய்கிறேன். அதில் முதல்ல காலை எழுந்ததும் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. இந்த நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளுங்க. தீராத கடன் தொல்லையில் இருக்கிறவங்க முருகப்பெருமானையும் குரு பகவானையும் நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்ணாடி டம்ளர் இருந்தால் கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. இல்லை பித்தளையிலால் ஆன கிண்ணங்கள், வெண்கலத்திலால் ஆன கிண்ணங்கள் இருந்தால் எடுத்துக்கோங்க. வெள்ளி கிண்ணம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எந்த பாத்திரம் எடுத்தாலும் சரி, கண்டிப்பாக எச்சில் படாத பாத்திரமாக இருக்கணும். கொஞ்சமாக பச்சை அரிசியை கையில் எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு பச்சை அரிசியை கையில் வச்சு ஓம் பிரகஸ்பதியே நமக, ஓம் பிரகஸ்பதியே நமக எனும் மந்திரத்தை 111 முறை சொல்லணும். அரிசியை கையில் வச்சுட்டே சொல்லிட்டு அதன் பிறகு அந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணிக்குள்ளே போடணும். போடும்போது உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன வேணுமோ, என்ன பிரச்சனை உங்களால் சமாளிக்க முடியாத பிரச்சனையாக உங்களுக்கு தோணுதோ அது சரியாகணும் அப்படின்னு மனதார குருவையும் அதை போல முருகப்பெருமானையும், சஷ்டி திதி முருக வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள், முருகப்பெருமானையும் உங்கள் இஷ்ட தெய்வமான வாராகியும் நினைச்சு அந்த அரிசியை அந்த தண்ணிக்குள்ளே போடுங்க. டம்ளரில் முக்கால் அளவுக்கு தண்ணீர் எடுத்தால் போதும், நிறக்க எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது மாதிரி அரிசியை நீங்கள் கட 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 கடன்னு போட்டுறக்கூடாது. அப்படியே ரெண்டு ரெண்டாக போடணும். உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சு போடணும். வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக இந்த பரிகாரத்தை செய்யும் போது எப்பேற்பட்ட கர்ம வினையும் நிச்சயமாக தீருங்க. தெரிந்தும் தெரியாமலும் தினம்தோறும் ஏதாவது ஒரு வகையில் நம்மளுடைய பாவக்கணக்குகள் நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை தீர்ப்பதற்கு இதை போன்ற எளிமையான வழிபாட்டு முறைகளை நீங்கள் செஞ்சாலே போதுங்க. அதற்காக என்ன பாவம் செய்துட்டோம் தண்ணீருக்குள்ள அரிசியை போட்டா சரியாயிடுமா அப்படின்னா கண்டிப்பா சரியாகாது. நாம வாழ்க்கையில தெரிந்தே பாவம் செய்தோமே ஆனால் கண்டிப்பா அந்த கர்ம வினையானது நம்மள சும்மா விடாது. அப்படி இருக்கும்போது தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவத்தை நீக்குவதற்குத்தான் இந்த ஒரு எளிமையான சூட்சம முறை. உங்களுடைய கர்ம வினையோட பாதிப்பு குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பண வசியம் ஏற்பட ஆரம்பித்திடும். இப்ப நீங்க உங்க உள்ளங்கையால உங்க வேண்டுதல்களை சொல்லி தண்ணீருக்குள்ள பச்சரிசியை போட்டுட்டீங்க. பச்சரிசியை பொறுத்த மட்டும் குறைந்தது பாத்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரத்திலேயே ஊறிடும். அதன் பிறகு அந்த தண்ணீரோடு சேர்த்து அந்த அரிசியை கொண்டு போய் ஏதாவது மரத்துக்கு கீழே, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மரத்துக்கு கீழே ஊத்திடுங்க. நான் மாலை பொழுதுக்கு மேலதாங்க அந்த பரிகாரத்தை செஞ்சேன், வீட்டுக்குள்ள இருந்து வெளியில கொண்டு போய் ஊத்தலாமான்னா தாராளமாக ஊத்தலாம், தவறு கிடையாது. ஏன்னா அந்த அரிசிகளை எறும்புகள் உணவாக எடுக்கும் போதுதான் உங்க கர்ம வினையானது தீரும். இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க.
ஓம் பிரகஸ்பதியே நமக என்னும் மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. இந்த குரு சஷ்டி நாள்ல உங்கள் எப்பேற்பட்ட கடனும் தீரும். முருகனின் அருளாலும் குரு பகவானின் அருளாலும் உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.